அனைவருக்கும் வணக்கம். பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கும் தானும் கண்டு மற்றவர்களையும் காணச் செய்யக்கூடிய நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். திருப்பூர் மாவட்டம் உடுமலை ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி பெரிய வாழவாடியினுடைய நான்காம் வகுப்பு மாணவ செல்வங்கள் இப்பொழுது சமூக அறிவியல் பாடத்தில் சங்ககால வள்ளல்கள் என்கின்ற பாடத்திலிருந்து ஒரு செயல்பாட்டினை செய்ய இருக்கிறார்கள். இதோ இப்பொழுது.
டிங் டிங்.
யாரது?
வேகனிது.
கையில் என்ன?
போர்வை.
என்ன போர்வை?
வண்ண போர்வை.
என்ன வண்ணம்?
மயில் வண்ணம்.
என்ன மயில்?
மலை மயில்.
என்ன மலை?
பழனி மலை.
என்ன பழனி?
திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பழனி மலை.
டிங் டிங்.
யாரது?
பாரியிலே.
கையில் என்ன?
தங்கத்தேர்.
தேனுக்கு தங்கத்தேர்.
முல்லை கொடிக்கு தங்கத்தேர்.
எதுக்கு முல்லை?
பரம்பு நாட்டு முல்லை.
எந்த பரம்பு நாடு?
சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பரம்பு நாடு.
டிங் டிங்.
யாரது?
அரியமானிது.
கையில் என்ன?
நெல்லிக்கனி.
யாருக்கு நெல்லிக்கனி?
ஔவையாருக்கு நெல்லிக்கனி.
எந்த ஊர் நெல்லிக்கனி?
தகடூர் நெல்லிக்கனி.
எந்த தகடூர்?
தர்மபுரி மாவட்டம் தகடூர்.
டிங் டிங்.
யாரது?
நெடிமுடிக்காரி இது.
கையில் என்ன?
குதிரை.
எந்த குதிரை?
திருக்கோவிலூர் குதிரை.
எந்த திருக்கோவிலூர்?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர்.
டிங் டிங்.
யாரது?
ஆயந்திரன்.
கையில் என்ன?
குடியிருப்பு.
என்ன குடியிருப்பு?
மக்கள் குடியிருப்பு.
என்ன மக்கள்?
மலை மக்கள்.
என்ன மலை?
பொதிகை மலை.
எந்த பொதிகை?
தென்காசி மாவட்டம் பொதிகை மலை.
சரி, ரொம்ப அருமையாக பண்ணிக்கிறீங்க. சமூக அறிவியல் பாடத்தில் உள்ள சங்ககால மன்னர்கள், சங்ககால வள்ளல்கள் என்கின்ற இந்த இதில் வந்துட்டு ஒவ்வொரு மன்னருடைய பேர், அந்த மன்னர் ஆட்சி செய்த பகுதி, அந்த மலையோட பேர், அது எந்த மாவட்டம், அதனுடைய உட்பொருள் என்ன, கருப்பொருள் என்ன, மைய கருத்து என்ன அப்படிங்கிற எல்லாமே நல்லா சிறப்பாக செய்திருக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். சிறப்பாக செய்து எல்லாம் கைதட்டுங்க, ஒரு வாழ்த்துக்கள் அவங்களுக்கு. இப்போ நான்காம் வகுப்பு மாணவர்கள் நீங்கள்லாம் கூட இந்த வீடியோவில் இல்லாமல் நிற்பீங்க இல்லையா, அதனால் உங்களையும் எடுத்தாச்சு.